திருச்செங்கோடு நகராட்சி கோம்பை நகர், திருச்செங்கோடு ஒன்றியம் கருவேப்பம்பட்டியில் இளைஞர் நட்பணி மன்றம், திருச்செங்கோடு ஒன்றியம் தேவனாங்குறிச்சி கந்தசாமி நகர், திருச்செங்கோடு ஒன்றியம் நெய்க்காரப்பட்டி பகுதியில் நெய்க்காரப்பட்டி நண்பர்கள் குழு, திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி எலச்சிபாளையம் ஒன்றியம் மேட்டுப்பாளையத்தில் இளம் பறவைகள் நண்பர்கள் குழு சார்பாக நடைபெற்ற பொங்கல் விழா நிகழ்ச்சியில் கே எம் டி கே பொதுச் செயலாளர் இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி எலச்சிபாளையம் ஒன்றியம் கொசவம்பாளையம் மாதா கோவில் திருவிழா நிகழ்ச்சியில் கே எம் டி கே பொதுச் செயலாளர் இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். ஈரோடு மாவட்டம் கொல்லங்கோவில் கிராமம் கந்தசாமி பாளையம் கே எஸ் பி இளைஞர் இயக்கம் நடத்தும் பனிரெண்டாவது ஆண்டு இரத்த தான முகாம் கந்தசாமி பாளையம் ஆரம்ப பள்ளியில் நடைபெற்றது. விழாவினை கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். அமெரிக்கா செல்வம் அவர்களது ஏற்பாட்டில் முத்துக்காப்பட்டியில் நடைபெற்ற தைப்பொங்கல் விளையாட்டுப் போட்டியில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்களும் கோஸ்டல் ரெசிடென்சி நிறுவனர் கோஸ்டல் இளங்கோ அவர்களும் கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினர். மல்லசமுத்திரம் அரசு பள்ளியில் நடைபெற்ற பொங்கல் விழா மட்டைப்பந்து போட்டி நிகழ்ச்சியில் K M D K M L A அவர்கள் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசு வழங்கி சிறப்பித்தார். ஈரோடு வெள்ளோடு பகுதியில் நடைபெற்ற காலிங்கராயன் அவர்களின் திருவுருவ சிலை திறப்பு விழா நிகழ்ச்சியில் K M D K M L A அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு தனது அமைதிக்கான நோபல் பரிசை வழங்கினார் வெனிசுலா நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர் மரியா கொரினா மச்சாடோ. இது எங்கள் தேசத்தின் சுதந்திரத்திற்காக அவரது தனித்துவ அர்ப்பணிப்பிற்கான அங்கீகாரம் என வெள்ளை மாளிகையில் அவரை சந்தித்த பின் மச்சாடோ பேச்சு. இருப்பினும் நோபல் பரிசை பெற்றவர்கள் அதை அடுத்தவருக்கு பகிரவோ வழங்கவோ முடியாது என நோபல் கமிட்டி தெளிவுபடுத்தியுள்ளது. ஈரானில் அரசுக்கு எதிராக நடைபெற்று வரும் போராட்டங்களில் ஏற்பட்ட வன்முறைகளில் சிக்கி உயிரிழந்தோர்களின் எண்ணிக்கை ஐந்தாயிரத்தை கடந்தது. பொருளாதார நெருக்கடி, விலைவாசி உயர்வு உள்ளிட்டவற்றை கண்டித்து நாடு முழுவதும் போராட்டங்கள் நடந்து வருகின்றன. குர்திஸ் மக்கள் அதிகம் வாழும் வடமேற்கு ஈரானில் அதிக உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளதாக அதிகாரிகள் தகவல்.
கிரீன்லாந்து விவகாரத்தில் ஐரோப்பிய நாடுகள் மீது பத்து விழுக்காடு வரி விதித்து ட்ரம்ப் மிரட்டல் விடுத்ததை தொடர்ந்து அமெரிக்காவுடனான வர்த்தக ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்து ஐரோப்பிய ஒன்றியம் அதிரடி. அமெரிக்காவிற்கு வழங்கவிருந்த வரிச் சலுகைகளை தற்காலிகமாக ரத்து செய்யவும் ஐரோப்பிய ஒன்றியம் திட்டம்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.